ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள். காபாவிற்கு இரண்டு தலைவாயில்கள் இருந்தன. ஒன்று நுழைவதற்கும் மற்றொன்று வெளியேறுவதற்கும் வசதியாக அமைக்கப்பட்டிருந்தது. அதேபோல ஹத்தீம் என்னும் இடமும் காபாவோடு சேர்ந்திருந்தது. குறைஷிகள் காபாவை புதுப்பிக்க கட்டிய பொழுது ஹத்தீமை விட்டுவிட்டு கட்டியதோடு ஒரு வாசலை அடைத்தும் விட்டார்கள். உமது சமுதாயத்தார் இஸ்லாத்திற்கு புதியவர்களாக இஸ்லா இல்லாதிருப்பின் பழைய அமைப்பிலேயே காபாவை நான் கட்டிவிடுவேன். இதனை அறிந்து வைத்திருந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரியின் மகன் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் ஆட்சியராக இருந்தபொழுது காபாவை புதுப்பித்து கட்டினார்கள். இரண்டு தலைவாயில்களை அமைத்ததோடு ஹத்தீமையும் காபாவோடு இணைத்து கட்டினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹிஜ்ரி அறுபத்தி நான்காம் ஆண்டு இது நடந்தது. இதை பற்றி தெரிந்து கொள்ள சூரத்துல் பக்ராவுடைய தப்சீர் பார்த்து பயனடையுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாம்.